அன்பார்ந்த சகோதரங்களே, 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் எங்களுடைய கத்தோலிக்க திரு அவை ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை இந்த கத்தோலிக்க திரு அவையை இந்த உலகத்திலே இருந்து எவ்வாறு இல்லாமல் செய்யலாம் என்ற முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கடந்த பல நூற்றாண்டுகளிலே பல்வேறு வழிகளிலே நடந்த இந்த முயற்சிகள் இப்பொழுது நாங்கள் வாழுகின்ற இந்த காலத்திலே இந்த நவீன தொழில்நுட்பங்களூடாக, இந்த நவீன சமூக தொடர்பு சாதனங்களூடாக எமது கத்தோலிக்க திரு அவைக்கு மாசு விளைவிக்கின்ற, களங்கம் ஏற்படுத்துகின்ற, அதனை பலம் இழக்க செய்கின்ற எத்தனையோ முயற்சிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அண்மை காலங்களிலே இந்த இணையதளங்களிலே, முகநூல் பக்கங்களிலே பல செய்திகளை நாங்கள் வாசித்து கொண்டிருக்கின்றோம். நேற்று தினம் 2 நாட்களுக்கு முன்னர் நான் பார்த்த ஒரு முகநூல் பதிவு, எங்களுடைய திருத்தந்தை 14ஆம் லியோ சொல்லுகின்றார், மரியன்னையிடம் நீங்கள் மன்றாட வேண்டிய அவசியம் இல்லை, இறைவனிடம் நேரடியாக மன்றாடுங்கள் என்ற ஒரு செய்தியை அந்த முகநூல் பதிவிலே நான் பார்த்தேன். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்த வாரம் இன்னும் ஒரு செய்தி வந்தது. திரு அவையிலே திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற இந்த திருப்பலிகளிலே 12 மாற்றங்கள் செய்யப்பட்டு விட்டன. அந்த 12 மாற்றங்களையும் திருத்தந்தை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னார்கள். பலர், பல இறை மக்கள் என்னோடு தொடர்பு கொண்டு, ஃபாதர், அந்த 12 மாற்றங்கள் என்ன என்றெல்லாம் கேட்க ஆரம்பித்தார்கள். அங்கே ஒரு மாற்றமும் நடக்கவில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு பதிவு வந்தது. திருத்தந்தை சொல்லுகின்றார், கத்தோலிக்க திரு அவையிலே இந்த 7 அருட்சாதனங்கள் இனிமேல் கிடையாது. திருமுழுக்கு ஒன்றுதான் ஒரே ஒரு அருட்சாதனம், மற்ற அருட்சாதனங்கள் தேவையில்லாதவை என்று திருத்தந்தை சொல்லுவது போல அந்த பதிவு இருந்தது. இன்னும் ஒரு பதிவை பார்த்தேன். வத்திக்கானிலே குழப்பம், திடீரென்று பல கர்தினால்மார்களை திருத்தந்தை பதவி நீக்கம் செய்துவிட்டார், வத்திக்கானில் பெரும் நெருக்கடி என்ற இன்னும் ஒரு தலைப்பிலே பல செய்திகள் வந்தன.
அன்பார்ந்த சகோதரங்களே, இது ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், எங்களுடைய இந்த கத்தோலிக்க திரு அவையை பலமிழக்க செய்ய, வலுவற்றதாக்க, இந்த உலகத்திலே இருந்து அழித்துவிட இன்று இந்த நவீன தொழில்நுட்பங்களை, சமூக தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துகின்ற ஒரு பெரிய ஆபத்தை நாங்கள் இப்பொழுது எதிர்நோக்குகிறோம். இதிலே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படியான செய்திகளை நாங்கள் உடனே புறந்தள்ளிவிட வேண்டும். இப்படியான செய்திகளை நாங்கள் ஆராயாமல் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதை பார்த்த இடத்திலேயே அதனை அழித்து விட வேண்டும். இவற்றைத்தான் நான் இன்று உங்களுக்கு எச்சரிக்கையாக, அறிவுரையாக சொல்ல விரும்புகின்றேன். எப்படியான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எமது கத்தோலிக்க திரு அவை ஒரு நாளும் அழிந்து போகாது. அதற்கு காரணம் என்னவென்றால் பரிசுத்த கன்னிமரியாளுடைய பிரசன்னம். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அன்னை மரியாள் இந்த கத்தோலிக்க திரு அவையில் இருக்கின்ற வரையில் கத்தோலிக்க திரு அவை இந்த உலகத்திலே எத்தகைய தீய சக்திகள் அதனை ஆட்கொள்ள ஆக்கிரமிக்க முற்பட்டாலும் அழித்துவிட நினைத்தாலும் அன்னை மரியாளுடைய அந்த பிரசன்னம் இருக்கும் வரை அது ஒரு நாளும் நிறைவேறாது என்பதை நாங்கள் இன்றைய இந்த திருநாளிலே பெருமையோடு நினைவு கூற வேண்டும். ஆகவே இப்படியான செய்திகள், பதிவுகள் எங்களுடைய விசுவாசத்திலே தளர்ச்சிகளை, கேள்விகளை ஏற்படுத்தினாலும் அவை ஒரு நாளும் எங்களுடைய திரு அவைக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அன்னை மரியாளிடம் இறைவன் இந்த திரு அவையை பாதுகாக்க ஒப்படைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. சிலுவையிலே ஆண்டவர் இயேசு தொங்கிக் கொண்டிருந்த பொழுது யோவானை காட்டி, அம்மா இதோ உன் மகன் என்று சொன்ன அந்த நேரத்திலே இருந்து அன்னை மரியாள் எங்கள் எல்லாரையும் தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக சுவிகாரம் செய்து எங்கள் ஒவ்வொருவரையும் அவள் பராமரித்து வருகின்றாள். இந்த கத்தோலிக்க விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றாள். அதற்காக அவள் செய்த முதலாவது அலுவல் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த சீடர்களை, அப்போஸ்தலர்களை அழைத்து கொண்டு போய் அந்த மாடி அறையிலே இருந்து அவர்களுக்காக செபித்து தூய ஆவியானவரை பெற்று கொடுத்து, இந்த ஆவியின் வல்லமையோடு நீங்கள் உங்களுடைய பயணத்தை ஆரம்பியுங்கள் என்று அனுப்பி வைத்த அந்த மரியன்னை இன்றும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக மன்றாடி கொண்டிருக்கின்றாள்.
அன்பார்ந்த சகோதரங்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இப்படியான குழப்பமான பதிவுகளை நாங்கள் இணையதளங்களிலே முகநூல்களிலே பார்க்கிற பொழுது அது சரியானதா தவறானதா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் தத்தளிக்கின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவள் அன்னமரியாள் தான். அது எங்கே என்று நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவருடைய தூதர் கபிரியேல் சம்மனசானவர் நாசரேத்திலே இருந்த அந்த மரியா என்ற பெண்ணிடம் போய் சொன்னார், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொன்னார். மரியன்னை அதை உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவளுக்கு ஒரு தெளிவு தேவையாக இருந்தது. நான் கேட்கின்ற இந்த செய்தி இறைவனிடமிருந்து வருகின்றதா அல்லது இந்த உலகத்திலே இருந்து வருகின்ற செய்தியா என்பதை அவள் அங்கே தேர்ந்து தெளிய விரும்பினாள். இறைவனிடமிருந்து வருகின்ற செய்தி என்றால் மட்டும்தான் நான் அதனை ஏற்றுக்கொள்ளுவேன், இல்லையென்றால் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவள் அந்த வேளையிலே அடம் பிடித்தாள். அவள் அதை எங்களுக்கும் அதைத்தான் சொல்லித் தருகிறாள். உங்களுக்கு ஏதாவது செய்திகள் வருகிற பொழுது நீங்கள் இனம் காண வேண்டியது இதுதான். இந்த செய்தி ஆண்டவருடைய செய்தியா அல்லது இந்த உலகத்தின் தீய சக்தியினுடைய செய்தியா என்பதை நாங்கள் தேர்ந்து தெளிய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று மரியன்னை எங்களுக்கு சொல்லித் தந்தாள். அவள் கபிரியேல் சம்மனசானவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாள், இது எங்கனம் ஆகும்? நான் கணவனை அறியேனே, இது எங்கனம் ஆகும் என்று கேட்ட பொழுது கபிரியேல் சம்மனசானவர் சொன்னார், தூய ஆவியானவர் உம் மீது வருவார். அந்த வார்த்தையை கேட்டவுடனே மரியன்னை இது இறைவனுடைய செய்தி என்பதை அவள் தெளிவாக புரிந்து கொண்டாள். இறைவனுடைய செய்தி தூய ஆவியானவர் வழியாகத்தான் எங்களுக்கு வரும். இதோ ஆண்டவருடைய அடிமை, தூய ஆவியானவர் ஊடாக நான் பெற்றுக்கொண்ட அந்த இறை செய்தியை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அன்னை மரியாள் அந்த நேரத்திலே தன்னை தாழ்த்தி அந்த செய்தியை ஏற்றுக்கொண்டாள். அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த சமூக தொடர்பு சாதனங்கள் எங்களுக்கு 1000 செய்திகளை சொல்லுகின்றன.
இவை ஆண்டவருடைய செய்தியா என்பதை இனங்காணுகின்ற அந்த ஆவியானவருடைய வல்லமையோடு நாங்கள் எல்லாரும் வாழ வேண்டும். அதனால் தான் அவள் அந்த மாடியறையிலே செய்த முதலாவது வேலை தூய ஆவியானவரை தன்னுடைய சீடர்களுக்கு பெற்றுக் கொடுத்தாள். ஏனென்றால் நாங்கள் வாழப்போகின்ற உலகத்திலே எது சரி, எது பிழை, எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதனை நிராகரிக்க வேண்டும், எதனை நாங்கள் பயன்படுத்த வேண்டும், எதனை பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் நாங்கள் குழம்புகின்ற ஒரு உலகத்திலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே அந்த ஆவியினுடைய பிரசன்னம் உங்களை சரியானதை செய்ய வைக்கும், சரியானதை ஏற்றுக்கொள்ள செய்யும், தவறானதை நிராகரிக்க செய்யும் என்ற அந்த உண்மையை அன்னமரியாள் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறாள். அன்பார்ந்த சகோதரங்களே, இன்று நாங்கள் லூர்து பதியிலே அன்னை மரியாள் பேர்னடேத்தம்மாளுக்கு காட்சி கொடுத்த அந்த அழகான சம்பவத்தை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். அன்னை மரியாள் லூர்து பதியிலே மட்டுமல்ல, எத்தனையோ இடங்களிலெல்லாம் காட்சி கொடுப்பதற்கு காரணம் இந்த கத்தோலிக்க திரு அவையை நான் தொடர்ந்து பாதுகாத்து வருகின்றேன் என்ற அந்த செய்தியை சொல்லுவதற்காகத்தான். நான் உங்களோடு இருக்கிறேன், என்னுடைய திருமகன் உங்களை என்னிடம் ஒப்படைத்த அந்த அலுவலை இன்றும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக, எங்களுக்கு உறுதி அளிப்பதற்காக அன்னை மரியாள் பல்வேறு இடங்களிலே பலருக்கும் தோன்றி காட்சியளித்து எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறாள். அன்பார்ந்த சகோதரங்களே, அன்னை மரியாள் தான் காட்சி கொடுக்கின்ற இடங்களிலெல்லாம் அவள் விடுக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்னவென்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வேண்டுகோள் என்னவென்றால், எனக்கு ஒரு ஆலயம் கட்டுங்கள். அது லூர்துபதியில் என்றால் என்ன? பத்திமாபதியிலே காட்சி கொடுத்த அந்த 3 சிறுவர்களுக்கென்றால் என்ன? இந்தியாவிலே அன்னை வேளாங்கண்ணியிலே அந்த சப்பானி சிறுவனை பார்த்து நாகப்பட்டினத்துக்கு ஓடிப்போய் அந்த முதலாளியிடம் போய் எனக்கு ஒரு கோயில் கட்டென்று சொல்லு என்று அனுப்பி வைத்த அந்த சம்பவத்தில் என்றால் என்ன? மெக்சிகோவிலே குவாடலூப்பையிலே ஜோன் டியாகோ என்ற அந்த இளைஞனுக்கு காட்சி கொடுத்து ஆயரிடம் போய் சொல்லி எனக்கு ஒரு கோயில் கட்டென்று அவள் அந்த இளைஞனை பார்த்து விடுத்த வேண்டுகோளாக இருந்தால் என்ன? எங்கெங்கெல்லாம் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தாலோ அவள் கேட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், எனக்கு ஒரு ஆலயம் கட்டுங்கள். அன்பார்ந்த சகோதரங்களே, இதனுடைய அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த ஆலயம் கட்டுவதென்றால் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவள் எனக்கு ஒரு பிரமாண்ட ஆலயம் அமையுங்கள், என்னை நோக்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் வர வேண்டும், என்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு அவள் சொல்லவில்லை. அவள் அந்த ஆலயம் கட்டுங்கள் என்ற அந்த வார்த்தைகள், வேண்டுகோள், அது அவளுக்கு சொந்தமான வார்த்தைகள் அல்ல. அது யாருடைய வார்த்தைகள் என்றால் இறைவனுடைய வார்த்தைகள். மீண்டும் அந்த கபிரியேல் சம்மனசானவருடைய மங்கள வார்த்தைக்கு நான் உங்களை அழைத்து செல்லுகிறேன். கபிரியேல் சம்மனசானவர் வந்து மரியாளை பார்த்து சொன்னது, இறைவன் உன்னிலே உன்னை ஒரு ஆலயம் கட்டுமாறு என்னை அனுப்பி வைத்திருக்கிறார். என்னுடைய திருமகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தாங்கக்கூடிய ஆலயமாக நீ உன்னை கட்ட வேண்டும் என்றுதான் இறைவன் என்னை அனுப்பி வைத்தார் என்று, எனக்கொரு ஆலயம் கட்டு என்று இறைவனிடமிருந்து தான் கேட்ட அந்த செய்தியை தான் அவள் இன்று எங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். நீங்களும் ஒரு ஆலயங்களை கட்டுங்கள், என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்குள்ளே வாழ வையுங்கள். அதுதான் அந்த ஆலயம் கட்டுவதென்பதனுடைய பொருள். என்னுடைய இறைவன் என்னை பார்த்து அந்த ஆலயத்தை கட்டச் சொன்னார், நான் கட்டினேன், இயேசுவை பெற்றுக்கொண்டேன், இயேசுவை என்னுடைய உதரத்திலே நான் தாங்கினேன், என்னுடைய அந்த ஆலயத்துக்குள்ளே இயேசுவை குடியிருத்தினேன். அதே போல நீங்களும் ஆலயங்களை கட்டி அந்த இயேசுவை குடிகொள்ளச் செய்யுங்கள். அதைத்தான் அவள் காட்சி கொடுக்கின்ற இடங்களில் எல்லாம் எங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாள். கல்லாலான அந்த பிரமாண்டமான ஆலயங்களை பற்றி அல்ல, ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைக்கின்றிருக்கின்ற எங்களுடைய உடலாகிய, எங்களுடைய குடும்பங்களாகிய, எங்களுடைய பங்காகிய, எங்களுடைய ஆலய திரு அவையாகிய இந்த கோயில்களிலே இயேசுவினுடைய பிரசன்னத்தை எப்பொழுதும் வைத்து கொண்டிருங்கள் என்ற அந்த வேண்டுகோளைத்தான் அன்னை மரியாள் எங்களை பார்த்து கேட்கின்றாள். அன்பார்ந்த சகோதரங்களே, அன்னை மரியாள் எங்களை பார்த்து கேட்கின்ற இன்னுமொரு வேண்டுகோள் இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்த்தோம். அவர் சொல்வது போல செய்யுங்கள். இதுவும் அவளுடைய சொந்தமான வேண்டுகோள் அல்ல.
இந்த வேண்டுகோளை அவள் ஒருமுறை கேட்டாள். எங்கே என்றால், தாபோர் மலையிலே ஆண்டவர் உருமாற்றம் அடைந்த பொழுது வானம் திறந்தது, தூய ஆவியானவர் அங்கே இறங்கி வந்தார். அப்பொழுது வானத்திலே இருந்து ஒரு குரலொலி கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள், இவர் சொல்லுவது போல செய்யுங்கள் என்ற அந்த வேண்டுகோளை அன்னமரியாள் கேட்டாள். அதை அறிந்திருந்தால் அதனைத்தான் அவள் அந்த கானாவூர் திருமணத்திலே அவள் அங்கே சொன்னாலே ஒழிய அது அவளுடைய சொந்தமான வேண்டுகோள் அல்ல. தந்தையாகிய இறைவனிடமிருந்து வந்த வேண்டுகோள். இவர் சொல்லுவது போல செய்யுங்கள், இவர் எனது அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்ற அந்த வார்த்தைகளைத்தான் கானாவூர் திருமணத்திலே அன்னமரியாள் அந்த சீடர்களை பார்த்து சொன்னார். அன்பார்ந்த சகோதரங்களே, வெறுமையான 6 குடம் நிறைய விளிம்பு மட்டும் தண்ணீர் நிரப்பினார்கள். நிரம்பி வழிகின்ற மிகவும் தரமான அந்த ரசத்தை ஆண்டவருடைய வல்லமையால் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர் சொல்லுவது போல நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் <clears throat> நிரம்பி வழியும். தரமான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். எப்பொழுதுமே கிடைக்காத நிரம்பி வழிகின்ற மிகவும் தரமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தர வேண்டுமென்றால் என்னுடைய திருமகனுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் சொல்லுவது போல செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் இன்று எங்களை பார்த்து கேட்கின்றாள். ஆம், அன்பார்ந்த சகோதரங்களே, அன்னை மரியாள் எங்களுக்கு அமைக்க சொன்ன அந்த ஆலயம் எப்படியான ஆலயமாக அமைய வேண்டும் என்று கடந்த 9 நாட்களாக நீங்கள் தியானித்தீர்கள். உங்களுடைய மறை உரையாளர் அருட்தந்தை கரோஃப் அடிகள் கம்பீரமான குரலிலே, என்னை போன்றல்ல, அவருடைய கம்பீரமான குரலையும் அழகான பாடல்களையும் கேட்டு அன்னை மரியாள் அமைக்கச் சொன்ன அந்த ஆலயம் எப்படியான கற்களால் கட்டப்பட வேண்டும் என்பதை அவர் கடந்த 9 நாட்களாக உங்களுக்கு சொன்னார். இறை வார்த்தையை இதயத்தில் வைத்து சிந்தித்த அன்னமரியா இறை வார்த்தையால் அந்த ஆலயத்தை கட்டச் சொல்லுகிறார். பொறுமையின் சிகரமாகிய அன்னை மரியாள் பொறுமை, தாழ்மை என்ற அந்த புண்ணியங்களால் அந்த ஆலயத்தை கட்டச் சொல்லுகின்றார்.
பகிர்வின் மூலம் அன்பிய வாழ்ந்து வாழ்ந்த அன்னை மரியாள் பகிர்தலின் மூலமாக இந்த ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லுகின்றாள். இறை திருவுளத்துக்கேற்ப வாழ்ந்த அன்னை மரியாள் இறைவனுடைய திருவுளத்தினால் இந்த ஆலயத்தை கட்டச் சொல்லுகின்றாள். துன்பங்களை துணிவுடன் தாங்கிய அன்னை மரியாள் எமது வாழ்விலே நாங்கள் சந்திக்கின்ற அந்த துன்ப அனுபவங்களூடாக இந்த ஆலயத்தை கட்டுமாறு சொல்லுகின்றார். நற்கருணை பேழையான அன்னை மரியாள் இந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் உங்கள் ஆலயத்தை கட்டுங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றாள். அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த 10 நாட்களும் இறைவன் அன்னை மரியாள் மூலமாக எங்களோடு பேசி எங்களுடைய இந்த வாழ்வை எப்பொழுதும் பரிசுத்தமாக, எப்பொழுதும் அமைதியாக, தூய்மையாக நாங்கள் தக்க வைத்து கொள்ள எங்களுடைய உள்ளத்திலே, உடலிலே, குடும்பத்திலே, பங்கிலே, ஆலயத்திலே வாழுகின்ற அந்த ஆண்டவன் இயேசுவினுடைய பிரசன்னத்தோடு கூடிய இந்த அழகான ஆலயங்களை கட்டி எழுப்புவோம். அப்பொழுது இந்த உலகத்தின் எந்த தீய சக்தியும் எங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. எங்களுடைய இந்த கத்தோலிக்க திரு அவை ஒரு நாளும் ஆட்டம் காணாது. ஏனென்றால் அன்னை மரியாளுடைய அந்த பரிசுத்தமான வல்லமையுள்ள பிரசன்னம் எப்பொழுதும் எங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கும், பாதுகாத்து கொண்டே இருக்கும். ஆமென்.